உலக அளவில் உள்ள அனைத்து இசை ரசிகர்கள் மனதிலும் வருடிய ஒரே புயல் இசை புயல் ஏ ஆர் ரகுமான். ஆஸ்கர் நாயகன் என கொண்டாடப்பட்டு வரும் இவர் சமீபத்தில்தான் ஆடு ஜீவிதம் படத்திற்கு இசையமைத்து இருந்தார். இசையமைத்தார் என்று சொல்வதை விட அப்படத்திற்கு உயிர் கொடுத்து இருக்கிறார் என்று சொன்னாலும் மிகையாகாது. அடுத்ததாக ஏ ஆர் ரகுமான் இசையில் ரயான், காதலிக்க நேரமில்லை, ஜீனி, தக் லைஃப், ராம் சரண் சிக்ஸ்டீன் ஆகிய படங்கள் வெளிவர உள்ளது. ஏ ஆர் ரகுமான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ரைசா பானு என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் இரு மகள்களும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்டுள்ள இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானின் முழு சொத்து மதிப்பு ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேல் இருக்கும் என தகவல் வெளியாகி உள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் பயணித்து கொண்டிருக்கும் இவர் ஒரு படத்திற்காக ரூபாய் எட்டு முதல் பத்து கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறாராம்.